அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூணாவது வீட்டுக்கு போயிடுறாரு மூணாவது வீட்டில் சனி பகவானோடு சேர்ந்து சுக்ரனும் புதனும் பக்ரமாக இருக்காங்க கூடவே ராகுவும் இருக்கு உங்க ம மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்ல குரு பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்ல செவ்வாய் இருக்கு உங்களுக்கு ஒன்பதாவது வீட்ல கேது பகவான் இருக்கார் இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான பலன்களை ஏற்படுத்தும் உங்களுக்கு வேலையில தொழில்ல உடல் நலத்துல குடும்பத்துல பண வரவுல இது மாதிரிலாம் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்க போறோம் அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுல நண்பர்கள் கேக்குற மாதிரி இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து நல்ல நாட்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எது பாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் எதுன்னு அதை பற்றியும் நம்ம சொல்லியிருக்கோம் அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் என்னுடைய பதிவுகள் வந்து உங்கள்கிட்ட கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான நாட்கள் பாதகமான குறித்து வச்சுட்டு அதுபடி நீங்கள் பண்ணிக்கும்பொழுது வாழ்க்கையில் வந்து நிறையா விஷயங்களை தவிர்த்துட்ருலாம் பாதகமான விஷயங்களை தவிர்த்துக்கலாம் அது மாதிரி நீங்கள் சுவாமி கும்பிட்றது அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய லைஃப்பை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் பொதுவாக வந்து வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து புதிய வேலை கிடைக்கும் ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையோட செயல்படணும் உங்களுக்கு கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால தன்னம்பிக்கையை நீங்க அதிகப்படுத்திக்கணும் தன்னம்பிக்கையோட நீங்க முயற்சி பண்ணால் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்கிறதுல சான்சஸ் அதிகமாக இருக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு உங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் புதுசாக உங்களுக்கு பொறுப்புகள் ஏற்கனவே அடிஷ்னலாக நீங்கள் வந்து இன்னும் அதையும் சேர்த்து செய்ய வேண்டியதாக இருக்கும் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும் அதனால வேலை பழுவும் கூடும் உங்களுக்கு மூணாவது வீட்டில் உங்களோட முயற்சிகள் கூட்டினாலும் அந்த முயற்சிக்கு தடைகளும் இருக்கும் அவங்க கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது அது மாதிரி தடைகளும் உங்களுக்கு வர்றதுக்கான வா வாய்ப்புகள் நிறையா இருக்கு அதனால வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும் உங்களுடைய உழைப்பை விடாமல் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் அது வந்து உங்களுக்கு நல்ல பழங்களை கொண்டு கொடுக்கும் வே இப்போ தொழில் பண்ணுறீங்க சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் புதுசாக கான்ட்ராக்ட் போடுறது அக்ரிமெண்ட் போடுறது இதுக்கெல்லாம் வந்து சான்சஸ் அதிகமாக இருக்கு பணம் காசு நீங்கள் ட்ரான்சாக்ட் பண்ணும்போது மட்டும் ஜாக்கிரதையாக பண்ணணும் உங்களுக்கு வந்து இந்த மாதம் வேலை அதிகமாக இருந்தால் கூட உங்களுடைய திறமை தான் முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணமாக இருக்கும் உறவை பொறுத்தளவு நிலையான வருமானம் இருக்கும் புதிய முதலீடுகள் செய்யறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது செலவை பொறுத்தளவுல குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும் மருத்துவ செலவுகளும் இருக்கும் அதனால் குடும்ப செலவில் மருத்துவத்தில் நம்ம தவிர்க்க முடியாது முக்கியமான விஷயங்கள் நம்ம பண்ணித்தான் ஆகணும் ஆனால் ஒரு ஒவ்வொரு விஷயம் பண்ணும்பொழுதும் தேவதானான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசிச்சு பண்ணுறது நல்லது அதுவும் வந்து மருத்துவ செலவினங்கள்லாம் வரும்பொழுது நீங்கள் வந்து இன்னொருத்தரோட இன்னொரு கண் இன்னொரு டாக்டர் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுறது நல்லது அதாவது கொஞ்சம் நிதானமாக தேவைதானான்னு கேட்டு பண்ணீங்கனாலே பல செலவினங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும் குடும்பத்தை பொறுத்தளவில் கணவன் மனைவிக்குள்ளே புரிதல் நிறையா இருக்கணும் அப்போ தான் வந்து நீங்கள் ஹார்மோனியஸாக இருக்க முடியும் ஏற்கனவே இருக்கிற கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் தீர்க்கலாம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் தீர்த்துடலாம் நீங்க இளையவங்களா இருந்தீங்கன்னா காதல் உறவுகள்லயும் சின்ன சின்ன கன்ஃபியூஷன் வரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் காம்பரமைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் போங்க திருமண பேச்சுகள் இந்த ராசியை சேர்ந்தவங்க கல்யாணத்துக்கு பேச்சு வார்த்தைன்னா அதெல்லாம் சாதகமா முடிஞ்சிடும் திருமண பேச்சுகள் சாதகமா முடியும் குடும்பத்துல வந்து உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும் அதே மாதிரி வீட்டுல புதுசாக சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும் உறவினர்களோட கருத்து வேறுபாடு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போய்டுறது நல்லது கோவப்படாமல் அதுதான் உங்களுக்கு பிற்காலத்தில் உதவியாக இருக்கும் இல்லாட்டா அன் அனாவசியமாக நம்ம சொல்லி யாரும் கேட்க போகிறதில்லை அப்படி இருக்கும் பொழுது நம்ம திரும்ப திரும்ப நம்ம பேசின வழியெல்லாம் புரிஞ்சுக்க போகிறதும் கிடையாது அதனால கொஞ்சம் அமைதியாக வந்து நீங்கள் அது கடந்து போகிறது உங்களுக்கு நல்ல நல்ல பலனை பிற்காலத்தில் ஏற்படுத்தும் எங்களுடைய உடம்பை பொறுத்து நீங்கள் கவனமாக இருக்கணும் உணவுல கட்டுப்பாடு இருக்கணும் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம் மன அழுத்தம் தான் இந்த மா இந்த மாதம் இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய மாதம்லாம் ஹீட் அதிகமாக இருக்கும் நிறையா தண்ணி குடிங்க நிறையா அது மாதிரி வந்து ஃபைபர் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க சத்து உள்ள உணவுகளை வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது பொதுவாக அந்த மாதம் வந்து நீங்கள் சனி பகவானுக்கு சிறப்பான வழிபாடுகள் சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுறது நல்லது டெய்லி வந்து ஹனுமன் சாலிசாக பண்ணலாம் இல்லாட்டினா ஆஞ்சநேயரை நீங்கள் வேண்டிக்கலாம் நவகிரகங்களில் போய் வழிபடலாம் சனிக்கிழமை அன்னைக்கு நவகிரகங்களில் ஒம்போது விளக்கு ஏற்றிட்டு ஏற்றி வச்சுட்டு ஒம்போது தரம் சுற்றி வரலாம் நவகிரகங்களை சுற்றி வரலாம் நீங்கள் ஆக்சுவலாக அது மாதிரி சுற்றி வந்து பாருங்கள் மிக நல்ல பலன் கிடைக்கும் கண்டினியூஸாக நீங்கள் சுற்றி வந்தீங்கனாலே நல்ல பலன் கிடைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாட்கள் உங்களுக்கு வந்து எல்லா எல்லா விஷயத்துலையும் சக்சஸ் பண்ணக்கூடிய சாதகமான நாட்கள்னால் ஒன்றா ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி அஞ்சாம் தேதி பதினோராந்தேதி பதினேழாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள் அதாவது குழப்பம் தடை இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தாமதம் குழப்பம் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தவிர்க்க வேண்டிய நாட்கள் பாதகமான நாட்கள் அப்படின்னா ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி ஒன்பதாம் தேதி தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாட்களெலாம் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது பொதுவாக எல்லாருக்கும் எல்லா விதமான பழங்களும் கிடைச்சி எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் இறைவன் உங்கள் கூட இருக்கணும் எப்போவங்க கூட இருக்கணும் எல்லா காரையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் இதுதான் என்னுடைய விருப்பம் எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு உங்கள்ட்ட விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்